எல்லாத்தையும் சேர்த்து வீடியோ.
அடுத்து உள்ள போறது போகலாம், தோட்டத்துக்கு தோட்டத்துக்கு போகணுன்னா உள்ள போகலாம்.
ம்,
ஆமா, பூ வாங்குறியா?
வாங்கிட்டு போமா? இந்த எடு, நான் வாங்கி வரேன்.
ஆமா, பாருங்க, கோடி லிங்கத்துடைய வாசல் என்ட்ரன்ஸு எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க. மகா வீரபத்ர சுவாமி. அதே மாதிரி அந்த பக்கம் ஒன்று வச்சிருக்காங்க. ஆமாம், இது பூராமே ஆமாம், ஒவ்வொன்றா இன்னைக்கு பார்த்துருவோம். நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கோடிலிங்கம், தேனி மாவட்டம். ரெண்டு லிங்கம் இருக்கு. சித்தர் இது பூரா லிங்கம் தான், கோடிலிங்கம். இங்க பாருங்க, இந்த லிங்கத்துக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே சொன்னேன் இல்லையா, மகா கால பைரவர் சுவாமின்னு சொல்லி. ஆமாம், ரைட் சைடில் வச்சுருக்காங்க. சில மிக மிக அற்புதம். பார்க்கும்போதே ரொம்ப புல்லு அரிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து சிவன் ஐயா இங்கே இருக்காரு. அவரை வழிபடத்தான் வந்திருக்கோம். இங்கே நீங்கள் வந்தாலே நமக்கு ஒரு புண்ணியம்தான். ஆமாம், கடவுளை வேண்டுறது கும்பிட்றது ஒரு பெரிய புண்ணியமான செயல். ஆமாம், பாருங்க, எதிர்பார்க்கல அந்த அளவுக்கு இருக்கும்னு. செம்மையான ஒரு கோவில். ஆமாம், இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தா கோடிலிங்கம். ஆமாம், கோடிலிங்கம் தேனி மாவட்டம். ஃபுல்லாக பாருங்க, பூரா லிங்கம் தான். ஆமாம், எந்த பக்கம் பார்த்தாலும் பூரா லிங்கம் தான்.
நெய் விளக்கு நல்லா இருக்கு.
எப்படி பார்த்தாலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட லிங்கங்கள் இங்கே இருக்கு. சுருளி அருவி பக்கத்திலேயே. நம்ம அடுத்து வந்து சுருளி அருவி தான் போக போகிறோம். இதை பாருங்க, ரொம்ப அற்புதமான ஒரு இடம். மலை மேல இருக்கு. மலை மேல ரொம்ப உச்சியில ரொம்ப அருமையா இருக்கு. மேல ஒரு நந்தி இருக்கு. அந்த நந்திக்கு தான் இப்ப போக போறோம். மேல ஒரு நந்தி, ரொம்ப அற்புதமா. ஆமா ஆமா, மேல பெரிய ஒரு சிவலிங்கம் இருக்கு. அந்த லிங்கத்தையும் நம்ம வந்து இன்னைக்கு ஒரு வீடியோ எடுக்க போறோம். ஆமா, பாருங்க, அப்படியே இல்ல வந்தோம்னா நிறைய புண்ணியம் கிடைக்கும். ஆமா, புண்ணிய ஸ்தலத்துக்கு நம்ம வர்றது. இந்த பக்கம் பாத்தீங்களா, பூராமே வந்து லிங்கம் தான் வரிசையா அடுக்கி வச்சிருக்காங்க. அதை இப்போ ஒரு முன்னாடி வீடியோ காட்டுறேன் பாருங்க.
பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளோ ஒரு அற்புதமான லிங்கங்கள் பாருங்க.
ஆ, பைரவர் அப்படி இருந்தா பைரவர்
எடுப்பா எல்லாத்தையும் எடுப்போம் பாருங்க. அப்படியே லிங்கத்தை பாருங்க, எவ்வளவு தூரம் மலை மேல வரைக்கும் அடுக்கி வச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமா.
வேண்டுதல் பண்ணி வைப்பாங்க வந்து.
ஆமா, நிறைய நிறைய நேர்த்திக்கடன்லாம் நிறைவேறிடுச்சுன்னா அந்த சிலையை கொண்டு வந்து ஒரு லிங்கம் வாங்கிட்டு வந்து வைப்பாங்கன்னு சொல்றாங்க. அப்படியே பாருங்க, ரொம்ப அற்புதமான ஒரு வீடியோ
அந்த பைரவர்
ஆமாங்க, எங்க கூட வந்தவங்க வாங்கக்கா, தீபாராதனை காட்டு. என்ன செய்யுது? இல்ல, அதெல்லாம் பாத்துக்கிட்டே வர்றாங்க.
பாருங்க. கோயிலுக்கு வந்தோம், பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம வீட்டில். அது ஒரு புண்ணியம் இல்லையா? அந்த பாக்கியம், அந்த புண்ணியம் எங்களுக்கு கிடைச்சது. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். கோடிலிங்கம், தேனி மாவட்டம்.
சுருளி சுருளி
ஆ சுருளி. இந்த லிங்கத்தை பாருங்க, எவ்வளோ அற்புதமா எவ்வளோ அற்புதமா இருக்கு பாருங்க. ஆ, இன்னும் இருக்கு உள்ள போவோம்
சரியாயிரும்.
பாருங்க. எங்க வீட்டு பைரவர் முன்னாடி நிற்கிறாரு. இந்த பிரசாதம் கொடுக்குற டயத்துல ஐயா எங்களை வர சொல்லியிருக்காரு. அடுத்து ஒரு லிங்கம் பெருசா அதை பார்க்கறதுக்காக நம்ம போறோம். ஆமாம், இந்த பொங்கல் சேவை மக்களுக்கு கொடுத்து முடிக்கட்டும், முடிக்கட்டும், நல்லதே நடக்கட்டும்.
நல்லா குதிச்சுடா. போதுங்க, ரொம்ப குதிச்சு ஓகே. கொஞ்சமா
பாருங்க, ஆயிரத்தி அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சேட்டைக்காரர் எதுல ஏறி உட்காந்துருக்காரு. ஐயோ சேட்டைக்காரு பாருங்க, நடராஜர் எவ்வளோ அற்புதமா, எவ்வளோ அழகா. இதுக்குள்ளேயே பாருங்க, எம்புட்டு ரொம்ப அருமையான ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்க கோடி லிங்கத்துக்கு, தேனி மாவட்டம். பாருங்க. ஆ எடுத்துட்டு வாங்க, டிக்கெட் வாங்கிட்டு வாங்க.
என்ன வேணும்?
உள்ள வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸு, ஆமாம், ஐம்பது ரூபா உள்ள கொடுத்துட்டு மேலே அந்த லிங்கத்துக்கு நம்ம போகிறோம். அதை பார்க்கலாம். பாருங்க, இப்போ நம்ம வந்து ஆமாம் லிங்கத்தை பார்க்கறதுக்கு போய்கிட்டு இருக்கோம். உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எடுக்க போயிருக்காங்க. அற்புதமாக ஒரு இந்த பாருங்க, இவரைத்தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். முன்னாடி இருக்கார் இல்லையா, இப்போ அதை அதை பார்க்கத்தான் நம்ம உள்ளே போகிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு இடமா இருக்கு. இயற்கையான இடம், மலை மேலே இருக்கு, உச்சியில இருக்கு. ஆமா, ரொம்ப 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 அற்புதம். இந்த இருக்கு இல்லையா, பூரா எம்பிட்டு பாருங்க, சிலைகள் தான் ஃபுல்லாமே சிலை தான். கோடி லிங்கத்தை பார்க்கறதுக்கு கோடி கண்கள் வேணும், அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி பாருங்க. நந்தி ஐயாவுக்கு முன்னாடி அவர் வச்சிருக்காங்க. அது ரொம்ப உள்ள போனோம்னா ரொம்ப அற்புதமா இருக்கும் போகல. வாங்க உள்ள போய் பார்த்துருவோம்.
ம் தெரியலம்மா. இதா இருக்குமா, இதா இருக்கு சாமி.
ஆமா, இந்த லிங்கம் தான் இங்கே வந்து ரொம்ப சிறப்பு. வெளியில நீங்க பார்க்கறத விட உள்ள போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும்.
இதுக்குள்ள போகலாம்,
ஏகப்பட்ட உள்ள கடவுள் செஞ்சு வச்சிருக்காங்க.
உள்ள போகலாம். இதுக்குள்ளேயே லிங்கத்துக்குள்ளே,
ரொம்ப அதிசயமான ஒரு சிலை, பார்க்கறதுக்கே அபூர்வம். ரொம்ப காண கிடைக்காத ஒரு காட்சி.
லிங்கத்துக்குள்ளேயே போகலாம்.
வாங்க கிட்ட வாங்க, அப்படியே வந்துருங்க வந்துருங்க அப்படியே நில பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் கோடி லிங்கம். அவரை பார்க்கத்தான் உள்ளே வந்தோம். வந்து உள்ளே போய் பார்த்தா ரொம்ப ட்விஸ்ட்டு, ரொம்ப அற்புதமாக சூப்பராக. அந்த உள்ள ஏகப்பட்ட கடவுள் உள்ளே இருக்காங்க, போய் பாருங்கள். ரொம்ப அதிசயமான ஒரு இடம், பார்க்கறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம்.
நந்தி நந்தி அப்பா, நந்தி அப்பா.
நந்தி பின்னாடி பாருங்க, அப்படி நந்தியை பாருங்க. ஐயா வந்து ஐயாவுக்கு எய்த்தாப்புலேயே இருக்காரு. சுற்றி பார்த்தா ஃபுல்லாக கடவுள் தான்,
வயசு பார்த்துக்க, அப்படியே பாரு. அப்பா அப்படியே உட்கார வச்சு இவர்கிட்ட விட்டுட்டு பாரு.
ஒன்றும் கிடையாது. அப்பா ஃபியூச்சரில் மௌன சித்தர்
பானை இல்லை, அவன் காசு நிறைய வச்சிருக்காரு. ரெண்டு மூணு பானை வச்சிருக்காரு.
இருக்கார்ல, அதுக்கு தான் நான் மௌன சித்தர் ஆகிறேன்.
வாங்கிட்டு வரேன் இருக்கு அப்பா.
எல்லாரும் என் சீடர் ஆயிருங்க,
செல்லு இல்லை அவர் கையில, பானை இருக்கு. ஓ, இந்த செல்ல தான் காசே வரும்.
பரவாயில்ல.
இங்க எல்லாருமே பாருமே, அவர் பாரு, பின்னாடி இருக்கவங்க எல்லாம் பாரு. அது மாதிரி
இங்கே வர உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கணும்.
அப்பா உட்கார வச்சுட்டு வரேன், பாத்துக்கங்க. ஆ சிம்பிள் கம்மிம்மா. ம் நாகம்மா நல்லா இருக்கு. தச்சுருவா லிங்கத்து பக்கத்துலேயே.
அம்மா நாகம்மா நீதான். டீச்சரில் வளர்த்த போட்டு மணலில் போட்டு நான் கைலாச சித்தராயிடுறேன். நீங்களாம் சீடராயிருங்க. குரு முக்கியமாக சீடராயிரணும். அவன் ஏன்ட்டதே அவன் வந்து படிக்கணும். அவன் அந்த பக்கம் பொண்ணா போய்க்கலாம். போதுங்களா? போதுங்களா? போதும் விடு.